ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 5. நித்தியனின் அப்பா தாத்தா காலத்தில் ஒருத்தர் மட்டுமே அங்கே ஆதிக்கம் செலுத்தியதால் எதிரி கம்பெனிக்கு உள்ளே புகுந்து எதுவும் செய்ய முடியலை. அவன் சித்தப்பா அவர் அப்பா கிழித்த கோட்டை தாண்ட மாட்டார். அதனால் எதிரிகளால் உள்ளே வர முடியலை. ஆனால் அவருக்கு பின் ஸ்ரீவத்சனும் சுதனும் நண்பர்கள் போலதான் என்றாலும் பல விஷயங்களில் முட்டிக்கொள்வார்கள், போட்டி போடுவார்கள். கெட்ட விஷயத்தில் மட்டும் இருவரும் ஒன்றாக கைகோர்த்து கொள்வார்கள். அப்படித்தான் கடன் வாங்கினதிலும் தொழிலை கவனிக்காமல் விட்டதிலும் இந்த நிலைக்கு வந்துவிட்டது. அன்று இரவு அத்தை மூவரையும் கூப்பிட்டு, நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணினீங்க என்று கேட்க ஸ்ரீவத்சன் தாயிடம் வாயையே திறக்கலை. சுதன்தான், நானும் அத்தானும் இந்த தொழிலை தனியாக தொடங்கி நடத்தணும் என்று ஆசைப்பட்டோம். அப்பா கிட்ட கேட்டோம். அப்பா எங்கள் பிளானை கேட்டுட்டு இது சரியாக வராது, சறுக்கினா அதில் பாதாளத்துக்கு போயிடும், வேண்டாம்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு அதில் கோபம். நாங்களா புதுசாக ஒன்று செஞ்சால் அதில் நிறை குறை பார்த்து எங்களை கைதூக்கி விடுவது தானே பெரியவர்கள் கடமை. அவர் அதை செய்யலை. எங்கள் பிளானை கேட்டதுமே அது சரியாக வராதுன்னு போயிட்டாரு. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் அப்பாவுக்கு தெரியாமல் கடன் வாங்கி இந்த தொழிலை ஆரம்ப கட்ட வேலைகளை செய்தோம். முதலில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நாளாக ஆக தொட்டதெல்லாம் பிரச்சனை. அதனால் கொஞ்ச நாள் அதை நிறுத்தி இருந்தோம். அப்பத்தான் கடன் கொடுத்தவன் எங்களிடம் கேட்க நாங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க என்றோம். அவனுங்க நேராக அப்பா கிட்ட போயிட்டானுங்க. அப்பா எங்களை கூப்பிட்டு பயங்கரமாக திட்டினார். நானும் நீங்கள் பணம் கொடுத்திருந்தா நான் ஏன் கடன் வாங்க போகிறேன் என்று சத்தம் போட்டேன். அன்றுதான் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. அதன் பிறகு இப்போ சொத்து எங்கள் கையில். எங்களை கேட்கக்கூடியது நித்தியன் மட்டும்தான். அவனை பவர் வாங்கி கொண்டு அனுப்பிய பின் சித்தப்பா தானாக நின்று விட்டார். நாங்கள் பொதுவான ஸ்ரீ குரூப்ஸில் இருந்து பணம் எடுக்கலாம் என்று தான் பார்த்தோம். அப்பத்தான் என் நண்பன் ஒருவன் அந்த ஆளிடம் கூட்டி போய் கடன் வாங்கி தருவதா சொன்னான். இப்போது இடையிட்ட நித்தியன், அத்தை, அவன் எதிரி கம்பெனியால் அனுப்பப்பட்ட ஆள் என்றான். எங்களுக்கு முதலில் அது தெரியாதே, நம்பி வாங்கினோம். ஆனால் அதன் பிறகும் வேலையை தொடங்கினால் ஏகப்பட்ட பிரச்சனைகள். பணம்தான் தண்ணியாக செலவானது. உருப்படியாக எதுவும் செய்ய முடியலை. ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது. வாங்கின கடனுக்கு வட்டி கட்டக்கூட முடியலை. இதனால் ஏற்பட்ட மன உளைச்சலால் எங்களால் மற்ற தொழில்களையும் பார்க்க முடியலை. மேலும் 5-6 மாதம் போனது.
மேலும் 5-6 மாதம் போனது. பணம் போனதுதான் மிச்சம். இனி சரியா வராது. அந்த ப்ராஜெக்டை யாருக்காவது அப்படியே கைமாற்றி விட்டால் கால்வாசி பணமாவது வரும்னு நாங்களும் முயற்சி பண்ணினோம். ஆனால் அது நடக்கலை. அவங்க நடக்க விடலை என்றான் நித்யன். ஆமாம், அதுவும் எங்களுக்கு இப்பத்தான் தெரியும் என்ற சுதன், அதன் பிறகு அவங்க வட்டி கொடுக்க சொல்லி எங்களை டார்ச்சர் பண்ணினதால பல சொத்துக்களை சித்தப்பாவிடம் எதுவும் சொல்லாமல் கையெழுத்து வாங்கி விற்றுவிட்டோம். அப்படி கொடுத்த பிறகுதான் அவனுங்க வட்டி வீதத்தை கூட்டி சொல்லி வட்டிக்கு வட்டி போட்டு கேட்டார்கள். எங்களால் முடியலை. கடைசியாக சட்டப்படி ஸ்ரீ குரூப்ஸ் நிறுவனத்தை அவங்க எடுத்துக்க முயற்சி செய்தாங்க. வீட்டிற்கு விஷயம் தெரிந்தால் திட்டுவீங்கன்னு உங்ககிட்ட சொல்லலை. உங்களுக்கு வந்த நோட்டீஸை நாங்கள் உங்ககிட்ட காட்டலை. ஆனால் அவனுங்க நித்தியனுக்கு அனுப்பி இருப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கலை என்றான் சுதன். அத்தை, அவங்க எனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பலை. அவங்க சொன்ன அந்த வக்கீல் கிட்ட ஜூனியராக வேலை பார்க்குறவன் ரவினேஷ் தம்பி திவ்யேஷுடைய நண்பன். என்னை அவனுக்கு நல்லா தெரியும். நான் இங்கே இல்லை என்றும் தெரியும். அவனுங்க இவனுங்களை ஏமாற்றி தொழிலை பிடுங்கிக்க போகிறது தெரிந்த பிறகு அவன்தான் திவ்யேஷ் மூலமாக அதை அனுப்பி இருந்தான். முதலில் அது ரவிக்கு கூட தெரியாது. நான் அவங்கிட்ட சொன்னபோதுதான் அந்த வக்கீலின் ஜூனியர் தான் திவ்யேஷின் நண்பன் என்று ரவி கேட்க போக அவன் நடந்த அனைத்தையும் புட்டு புட்டு வைத்தான். அதன் பிறகுதான் ரவி டிடெக்டிவ் கிட்ட இதை கொடுத்து கம்ப்ளீட்டாக ஒரு ரிப்போர்ட் வேணும் என்று சொல்லி வாங்கி எனக்கு அனுப்பினான். அதன் பிறகுதான் நான் வந்தேன் என்றான். இனி என்ன பண்ணுறது என்று அத்தை கேட்க, எனக்கு ஒன்றுமே புரியல அத்தை. நான் நம்ம கம்பெனி விஷயம் எதிலும் தலையிட்டது இல்லை. நான் போனாலே ரெண்டு பேரும் என்னை எதிரி மாதிரி தான் பார்ப்பாங்க. அதனாலேயே நான் விலகி போயிட்டேன். இனிதான் உள்ளே நுழைஞ்சு இவங்க என்ன பண்ணி இருக்காங்க என்று பார்க்கணும் என்றான் நித்யன். ஏதாவது செய் நித்யன். ஸ்ரீ குரூப்ஸ் நம்ம கைவிட்டு போகக்கூடாது. இது தொழில் மட்டுமில்லை, நம்ம குடும்ப கௌரவம். நம்ம சொத்தையெல்லாம் அழிச்சிட்டானுங்க பாவிக. ஆனால் குடும்ப பெயர் சொல்லும் இந்த தொழிலை விட்டு விடாதே நித்யன் என்று ஸ்ரீமதி கதறி அழுது விட்டார். யார் சொன்னது பெண் பிள்ளைகளுக்கு பிறந்த வீட்டின் மேல் பாசம் இல்லை என்று? அத்தனை ஆளுமையான ஸ்ரீமதி தன் மகனால் தன் பிறந்த வீடே அழிந்து விட்டதே என்று மனம் நொறுங்கி போனார். சுமங்கலி மாதிரி நானும் இந்த பாவியை பெத்துக்காம இருந்திருந்தா பிள்ளை இல்லை என்ற குறையோட போயிருக்கும். இப்படி எனக்கு என் குலத்தை அறுக்க வந்த கோடாரிய பெத்திருக்கிறேன்னு இப்பதானே தெரியுது. இவன் பிறந்தப்பவே தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே இவனை கொன்னிருப்பேன். நான் என்ன செய்வேன் கடவுளே? இவன் என் அண்ணனுக்கு எமனா போக போறான்னு எனக்கு தெரியாம போச்சே. நானே பெண் பார்த்து கட்டி கூட்டி வந்தவ உன் அம்மா. அவ பூவையும் பொட்டையும் நான் பெத்த மகனே பாவியே அழிச்சிட்டானே என்று கலங்கினார்.
அவன் யாருக்கும் எந்த சமாதானமும் சொல்லலை. அமைதியாக போய்விட்டான். மறுநாளே ரபினேஷ் அப்பா கார்த்திகேயனை பார்க்க அவர் வீட்டிற்கு சென்றான். அவர் எப்போதும் போல புன்னகை முகமாக வரவேற்றார். ரபினேஷ் மூலம் அவருக்கு நடந்த அனைத்தும் தெரியும். என்ன செய்யணும் சொல்லு, மனசை தளர விடாதே. உன் அப்பா எவ்வளவு பெரிய மனிதர். இப்போ உன்னிடம் இருந்த படைக்கலன்கள் தான் பறிபோய் இருக்கு. இன்னும் உன் இரண்டு கைகள் உன்னிடம்தான் இருக்கு. அதைவிட உன் மூளை, உன் புத்திசாலித்தனம் உன்கிட்ட தான் இருக்கு. தைரியமாக முயற்சி செய். முடிந்ததை காப்பாற்று, முடியாததை விட்டுவிடு. உன்னால் உருவாக்க முடியும் என்றார். அரசியல்வாதியாச்சே, அதுவும் இப்போது சிட்டிங் அமைச்சர். அவருடைய அனுமதி வேண்டி பலர் பல மாதமாக காத்து கிடக்க இவன் உடனே பார்த்து பேசினான். முதலில் எனக்கு நம்பிக்கையும் திறமையும் கொண்ட ஒரு வக்கீலும் ஆடிட்டரும் தேவை என்றான். நல்லது, உடனே ஏற்பாடு பண்றேன். நீ இதைத்தான் கேட்பாய் என்று எதிர்பார்த்தேன். எதுவாய் இருந்தாலும் தயங்காதே. நான் எப்பவும் உன் நண்பனின் அப்பாதான். என்னால் முடிந்தால் உனக்கு கண்டிப்பாக உதவி செய்வேன் என்றார். ரொம்ப நன்றி அங்கிள் என்றவன் அதன் பின் இரவு பகல் பாராமல் அவர்களின் அத்தனை கம்பெனி வரவு செலவுகளிலும் புகுந்து என்ன தேரும் எது தேராது என்று கணக்கெடுத்தான். எதிரி பார்த்துக்கிட்டு சும்மாவா இருப்பான்? ஸ்ரீ குரூப்ஸ் நிறுவனத்தை சட்டப்படி கையகப்படுத்தும் பணியில் இறங்க கார்த்திகேயன் தொழில்துறை அமைச்சர் தலையிட்டு பேச எதிரி கம்பெனி ஒரு நிமிடம் ஆடித்தான் போனார்கள். ஏனென்றால் நித்யனின் குடும்பம் எந்த அரசியல் கட்சியிலும் சம்பந்தமே இல்லாதவர்கள், தொழிலில் கூட நேர்மையான மனிதர்கள், அகட விகடம் தெரியாதவர்கள். ஏன் ஸ்ரீவத்சனுக்கும் சுதனுக்கும் அப்படி எதுவும் தெரியாததால் தானே இவ்வளவு பெரிய கம்பெனியை அவர்களால் ரொம்ப எளிதாக வெறும் 5000 கோடி பணத்தை மட்டும் கொடுத்துவிட்டு அவர்கள் வட்டியாக கொடுத்த 50,000 கோடியையும் வாங்கி கொண்டு மேலும் அந்த கம்பெனியை ஆட்டைய போட நினைக்கிறார்கள். இவர்களுக்கு எப்படி அமைச்சர் கார்த்திகேயனை தெரியும்? அதுவும் இவ்வளவு நேரடியாக அவர் தலையிடவே மாட்டாரே என்று குழம்பிய போதுதான் அவர் மகனும் இந்த நெத்தியனும் சிறுவயது நண்பர்கள் என்று தெரிந்தது. ஆச்சரியப்பட்டான். கார்த்திகேயன் அடிமட்டத்தில் இருந்து ஆட்சியில் வளர்ந்து வந்தவர், கட்சியில் வளர்ந்து வந்தவர். அவர் மேல் பல கேஸ் சந்தேகத்தில் இருந்தாலும் எதுவும் நிரூபிக்கப்படலை. ஆனால் மனிதன் பொல்லாதவர். அவருக்கு மத்திய அரசவையில் அதிக செல்வாக்கு இருக்கு. கட்சி தாண்டி பல அரசியல் கட்சி தலைவர்கள் அவருக்கு நெருக்கமானவர்கள். குறுகிய காலத்தில் மிகப்பெரிய இடத்திற்கு வந்தவர். அவரிடம் பணபலம் அதிகம், ஆட்கள் பலம் அதைவிட அதிகம். அதிலும் அவரின் மகன் திவ்யேஷ் அதிரடியான அரசியல்வாதி. அப்பாவின் நிதானம் பொறுமை எல்லாம் அவனிடம் இருக்காது. அவன் கண் பார்த்தால் உடனே செய்துவிடும் ஆட்கள் அவனிடம் உண்டு.
அசைக்க முடியாத பெரும் சக்தியாக அரசியலில் இருக்கும் பெரும் புள்ளி அவர். அவரை பகைத்து கொண்டால் இவர்களின் தொழில் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். எனவே அவரை எதிர்க்க முடியாமல் அவர்கள் கேட்ட 2 மாத காலக்கெடுவை கொடுத்தார்கள். ஆனாலும் சட்டப்படியான நடவடிக்கைகளை மறைமுகமாக ஏற்பாடு செய்து கொண்டுதான் இருந்தார்கள். இது அந்த ஜூனியர் மூலமாக நித்தியனுக்கு தெரிந்தது. ஆனாலும் அவன் அசரவில்லை. இப்போது இருக்கும் சூழ்நிலையில் எந்த கம்பெனியையோ சொத்தையோ அவர்களால் விற்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் தடை உத்தரவு வாங்கி வைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் கேட்ட பணத்தை கொடுத்துவிட்டு வெளியே வருவதுதான் ஒரே வழி. அவர்கள் நன்றாக கிடுக்கி பிடி போட்டு இவர்களை அசைய விடாமல் செய்துவிட்டார்கள். இவர்கள் வட்டி பணம் கொடுக்கவே இல்லை என்று பொய் சொல்லுகிறார்கள். எந்த வட்டி கடைக்காரனும் வட்டி கட்டினதற்கு ரசீது கொடுப்பது இல்லையே. இது முழுக்க முழுக்க காலம் காலமாக நம்பிக்கையின் அடிப்படையில் நடக்கும் தொழில். இந்த முட்டாள்களாவது பேங்க் மூலமாக பணம் கொடுத்து இருந்தால் ஆதாரம் இருந்திருக்கும். இவ்வளவு கோடி பணம் இவர்களுடைய அக்கவுண்டிலிருந்து அவர்களின் அக்கவுண்டிற்கு போயிருக்கு, அதுதான் வட்டி பணம் என்று சொல்லியிருக்கலாம். இந்த முட்டாள்கள் பணத்தை கேஷா கையில் பெட்டியில் கொடுத்திருக்கிறார்கள். கொடுத்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை. எனவே வட்டி பணம் கொடுக்கலை என்று வாதிட்டார்கள். இதில் ஒரு பெரிய நல்ல விஷயம் திவ்யே செய்த உதவிதான். ஸ்ரீவத்சனுக்கும் சுதனுக்கும் அந்த தொழிலை தொடங்க விடாமல் நடத்த விடாமல் செய்தது ஒரு கோஷ்டி. அவனை டிடெக்டிவ் அடையாளம் காட்டியதால் அவனை தேடி போக அவன் திவ்யேஷ் கட்சிக்காரன் என தெரிந்தது. அவனை மடக்கி திவ்யேஷ் நேரடியாக விசாரித்ததில் அவன் பயந்து போய் உண்மையை ஒத்துக்கொண்டான். அந்த எதிரி கம்பெனி முதலாளிதான் செய்யச் சொன்னான் என்றான். அப்படியா, சரி, இந்த மாதிரி வேலை செய்யும்போது உங்க பாதுகாப்புக்கு ஆதாரம் வச்சிருப்பியே என்று திவ்யேஷ் கேட்க அவன் தலையை சொரிந்தான். விடுடா விடுடா, உனக்கு எவ்வளவு வேணுமோ கேளு, நான் தர்றேன், எனக்கு வேணும் அது என்றான் அழுத்தமாக. அந்த குரலிலேயே அவனை சுற்றியிருந்த அவன் ஆட்கள் வந்தவனை ஒரு பார்வை பார்க்க, ஐயோ தம்பி கொடுத்துட்றேன் என்றான். அந்த ஆடியோ பதிவை கொடுத்தான். அந்த எதிரி கம்பெனி முதலாளி நேரடியாக இவனிடம் பேசிய ஆடியோ பதிவு அது.